வணக்கம், Kavi Academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயது கணக்குகளில் Part 2 question போயிடலாம். தேன்மொழியின் தற்போதைய வயது முரளியின் வயதை விட 5 ஆண்டுகள் அதிகம். 5 ஆண்டுகளுக்கு முன் தேன்மொழிக்கும் முரளிக்கும் இடையே வயது விகிதம் 3:2 எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுடைய தற்போதைய வயது தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ரொம்ப இந்த கொஷின் ரொம்ப ஈஸியான கொஷின். இப்போ என்ன அப்படின்னா, இந்த கொஷினுக்கு வந்து நம்ம ஈக்குவேஷன் வந்து உருவாக்கணும். ஈக்குவேஷன் உருவாக்கிட்டாலே ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எப்படி ஈக்குவேஷனை உருவாக்குறதுன்றதுக்கு தான் நான் வந்து என்னன்னா ஆல்ரெடி ஒரு டேபிள் போட்டுட்டேன். யார் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய பேரை தேன்மொழி முரளி நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். எந்த கொஷினை கொடுத்தாலும் தற்போதைய வயது நம்ம உருவாக்கணும். ஆனால் இங்கே ஸ்டேட்மெண்ட்டே சொல்லிட்டாங்க, தேன்மொழியின் தற்போதைய வயது முரளியின் வயதை விட 5 ஆண்டுகள் அதிகம் அப்படின்றது தான் தற்போதைய வயது. ஸோ அப்போ என்னன்னா முரளிக்கு என்ன வயசு இருந்திருக்கும் அப்படின்னா, முரளிக்கு நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ்னு வச்சுக்கிறோம். முரளியோடைய வயசை எக்ஸ்னு வச்சுக்கிறோம். அப்போ தேன்மொழிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 5 ஆண்டுகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இதை கவனிக்கணும் நீங்கள். இப்போ 5 மடங்கு அப்படின்னா முரளி வயசோட என்ன பண்ணணும், 5 பெருக்கிக்கணும். அதுதான் 5 மடங்கு. ஆனால் அங்கே 5 ஆண்டுகள் அதிகம்னா அப்போ முரளியோட வயசோட 5 ஆண்டை கூட்டுனா தேன்மொழி வயசு. அப்போ இதுதான் இது தற்போதைய வயசு. யாருக்கு? தேன்மொழிக்கு. தேன்மொழியுடைய தற்போதைய வயசு எக்ஸ் ப்ளஸ் 5, முரளிக்கு வந்து எக்ஸு. அதுக்கப்புறம் 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க வயசு என்ன இருந்திருக்கும்? இப்போது என் வயசு இப்போ 40ன்னு வச்சுக்கலாம். அப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி என் வயசு என்ன இருந்திருக்கும்? 35 இருந்திருக்கும். சரிங்களா? இப்போ நான் போன வீடியோவில் சொன்னேன், முன்னு அப்படின்னா கழிச்சுக்கணும், பிறகுன்னு சொன்னால் கூட்டிக்கணும். எதுலேருந்து? தற்போதைய வயசுலேருந்து. அப்போ இங்கே 5 ஆண்டுகளுக்கு முன்னுன்னு சொல்லும் போது அப்போ தற்போதைய வயசுலேருந்து 5 ஆண்டை கழிச்சுக்கணும். அப்போ தற்போதைய வயசு என்ன தேன்மொழி? எக்ஸ் ப்ளஸ் 5. அப்போது எக்ஸ் ப்ளஸ் 5ன்றது தற்போதைய வயது. அந்த தற்போதைய வயதுலேருந்து எதை கழிக்கணும்? -5 கழிக்கணும். ஏன் -5 கழிக்கணும்? 5 ஆண்டுகளுக்கு முன்னுன்றதுனால -5 கழிக்கிறோம். அதே பெரிய முரளியுடைய வயசு என்ன? தற்போதைய வயசுனா எக்ஸு. அப்போ எக்ஸ்லேருந்து என்ன பண்ணணும்? -5 கழிக்கணும். அப்போ 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுடைய வயசு விகிதம் எப்படி இருக்குது அப்படின்னா, வயசு விகிதம் தேன்மொழிக்கு 3, முரளிக்கு 2. அப்போ 3:2 என்ற விகிதத்தில் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல சைடில் 3:2ன்னு எழுதிக்கிறோம். 3:2ன்னு எழுதிக்கிறோம். இப்போது எவ்வளோதான் ஈக்குவேஷன் உருவாக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இது ப்ளஸ் 5 -5 என்ன பண்ணிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். அப்போ என்ன வெறும் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா வெறும் எக்ஸ் மட்டும் தான் இருக்குது. அப்போ எக்ஸு பை எக்ஸு மைனஸ் 5 அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம்.
ஈக்குவல் இந்த 3:2 எப்படி எழுதலாம்? 3/2ன்னு எழுதலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் இந்த எக்ஸையும் ரெண்டையும் குறுக்கு பெருக்கல் பண்ணணும், இந்த எக்ஸ் மைனஸ் 5ஐயும் 3ஐயும் குறுக்கு பெருக்கல் பண்ணணும். அப்போ இந்த எக்ஸையும் ரெண்டையும் குறுக்கு பெருக்கல் பண்ணால் என்ன கிடைக்கும்? 2 இன்ட்டு எக்ஸு 2 எக்ஸு, 2 into x 2 x equal இந்த 3 இன்ட்டு எக்ஸு மைனஸ் 5. அப்போது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 2x நம்ம அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? அந்த 3 எடுத்து உள்ள பெருக்க போகிறோம். 3 எக்ஸும் பெருக்குனா 3 எக்ஸு, மறுபடி இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸு, அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, 3 5 பெருக்குனா 3 5 5. ஓகே, இப்போ நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும். எதை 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 என்னென்ன கொண்டு வந்தாலும் சரி, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மைனஸ் வராத அளவுக்கு இந்த மைனஸ் 15 இந்த பக்கம் கொண்டு வந்தால் என்ன ஆகிடும்? ப்ளஸ் 15 ஆகிடும். இந்த 2x இந்த பக்கம் கொண்டு போனால், இந்த மைனஸ் 15 இந்த பக்கம் கொண்டு வந்தால் ப்ளஸ் 15, இந்த 2x அந்த பக்கம் கொண்டு போனால் மைனஸ் 2x. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா 15, அது அண்ணாண்ட என்ன வந்துருச்சு, 15 ப்ளஸ் 15 ஆயிடுச்சு, ஈக்குவல் இந்த 3x அங்கே தான் இருக்குது. அப்போ 3x இந்த 2x அந்த பக்கம் போனது என்ன ஆயிடுச்சு? மைனஸ் 2x ஆயிடுச்சு. அப்போது 3xலேருந்து 2x கழிச்சு என்னது? வெறும் எக்ஸு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் 15, எக்ஸ் ஈக்குவல் 15, அவ்வளோதான் ஆன்சர். எக்ஸோடைய வேல்யூ என்ன பண்ணிட்டோம்? ஆன்சர் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிக்கிறோம். இந்த எக்ஸ் வேல்யூ எடுத்து போய் அவங்க எந்த வயசுக்கு எடுக்கிறாங்களோ அப்போ எக்ஸோடைய வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நம்ம 15ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 15 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ என்ன பண்ணணும்? யார் என்ன கேட்டிருக்காங்கன்னா கொஷினை பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த இடத்துல அவர்களின் தற்போதைய வயது கேட்டுக்கிறாங்க. அவர்களின் தற்போதைய வயது கேட்டுக்கிறாங்க. ஸோ அப்போ அவர்களின் தற்போதைய வயது கேட்காம 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க வயசு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை கொண்டு போய் எக்ஸ் வேல்யூ இங்கே பிரதியிடணும். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்களோ அதில் கொண்டு போய் தற்போதைய வயதில் கொண்டு போய் பிரதியிடணும். அப்போ எக்ஸ் வேல்யூ கொண்டு போய் முரளிக்கு போட்டிங்கன்னா எக்ஸோட வேல்யூ 15 தான். அப்போ இது 15. இங்கே எக்ஸோட வேல்யூ இங்கே 15 போட்டிங்க அப்படின்னா இங்கே 15 கூட்டல் 5. அப்போ தேன்மொழியோட வயசு எவ்வளோ வரும்? எக்ஸ் வந்து 15, ஆல்ரெடி அவங்க ஒரு ப்ளஸ் இருக்குது. அப்போ இப்போ 15 கூட 5 கூட்டினா 20 கமா முரளியோட வயசு 15. அப்போ 20 கமா 15 ஆப்ஷன் எங்கே இருக்குது பாருங்கள், ஏ ஆப்ஷன் சரியான ஆன்சர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் வயது கணக்கு நம்ம பார்க்கலாம். என்னென்னா நிறைய மாடல் இருக்குது, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.